நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
தமிழ்நாட்டில் பூமிக்கு அடியில் தங்கம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வெள்ளை தங்கம் சொல்லப்படக்கூடிய லித்தியத்தை கண்டிப்பாக அங்கேருந்து நிறையா எடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை இப்போது ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க கண்டுபிடிச்ச அந்த ஆய்வை மத்திய அரசு கணக்கில் எடுத்துக்கிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் தங்கச் சுரங்கங்கள் ஏற்படுத்தப்படும். அது எந்தெந்த மாவட்டம், அதில் தோண்டுவதற்கான வாய்ப்பை அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்களா? தமிழ்நாடு மீத்தேன் உள்ளிட்ட பிரச்சனைகளால் பெரிய அளவில் போராட்டங்கள் வெடிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் தங்கச் சுரங்கங்களை தோண்டுனா என்ன பாதிப்புகள் வரும்? வாங்க பார்க்கலாம் உறவுகளே. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. 85 வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
Geological survey of India, இந்திய புவியியல் ஆய்வு மையம், இவங்க ஓய்வு பெற்ற அதிகாரிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு மீட்டிங் ஒன்று நடத்தியிருக்காங்க. விருது வழங்கக்கூடிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் சில முக்கியமான இயக்குனர், துணை இயக்குனர் உள்ளிட்ட அதிகாரிகள், அதாவது புவியியல் ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் விஜயகுமார் உள்ளிட்ட துணை இயக்குனர்கள்லாம் கலந்துக்கிட்ட நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடக்குதா அப்படின்னு பார்த்தா இதில் ஒரு புகையை கிளப்பி விட்டுருக்காங்க. தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை, விருதுநகர், ராஜபாளையம் இந்த இடங்கள் எல்லாத்துலேயும் பூமிக்கு அடியில் தங்கம் இருக்குது அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. இவங்க கிளப்பி விட்ட உடனே அது தமிழ்நாட்டு சேனல்களில் தலைப்புச் செய்திகளாக மாறிப்போச்சு. கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாருங்கள். தங்கம் நிலத்தில் இப்படி வெட்ட வெளியாக இருக்காது, அதுக்கான சுரங்கங்கள் அமைக்கணும். 2018-19 தொடக்க காலகட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் கேஜிஎஃப்க்கு இணையாக ஒரு பெரிய தங்கச் சுரங்கங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி வன ஆர்வலர்களும் சரி வன அதிகாரிகளும் பெரிய அளவில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாத ஒரு இடமா அது இருந்தது. தங்கலான் படத்தில் ஒரு குறிப்பிட்ட இனக்குழு மட்டும் போய் அந்த தங்கத்தை எடுத்துகிட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி இந்த நீலகிரி பகுதியில் அநேக மக்கள் போய் தங்கத்தை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது சின்ன சின்ன துகள்களாக இருந்தது. அதற்கு பிறகு வந்து அதை சில ப்ராசஸ் பண்ணி அதை தங்கமாக மெருகேற்றி அந்த வேலையெல்லாம் செஞ்சாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம பயன்படுத்துகிறோம்ல ஃபோன், அதிலிருந்து கூட தங்கத்தை எடுக்கலாம். அதில் எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்கும் அப்படின்னா ஒரு இமி தான் இருக்கும். ஆனால் இந்த இ-வேஸ்ட் பண்ணுறாங்கல்ல, இ-வேஸ்ட் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த எலக்ட்ரானிக் வேஸ்ட்டை பயன்படுத்தக்கூடிய கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லா எலக்ட்ரானிக் பொருட்களையும் கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து போட்டுருவாங்க. அதில் இருந்து அந்த ஒவ்வொரு பார்ட்லையும் இருக்கக்கூடிய தங்கத்தை மட்டும் பிரிச்செடுக்கக்கூடிய வேலையை அவங்க செய்வாங்க. அப்படி 1000த்துலேருந்து 10,000 எலக்ட்ரானிக் பொருட்களை ஒன்றாக சேர்த்து அதனுடைய வேஸ்டேஜில் இருந்து ஒரு கிராம் தங்கம் எடுக்க முடியும் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது மாதிரி நீலகிரி மாவட்டத்தில் ஏகப்பட்ட 8000க்கும் மேற்பட்ட குழிகள் தோண்டப்பட்டது. 8000க்கும் மேற்பட்ட குழிகள் தோண்டப்பட்டது. ஒரு அடியில் இருந்து 15, 20, ஏன் ஆழ்துளை கிணறு மாதிரி 250 அடி ஆழம் வரைக்கும் தோண்டி போட்டிருந்தாங்க மக்கள். இது எல்லாம் என்ன அங்கொன்றும் இங்கொன்றுமாக குழிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி யாரும் போய் ரிசர்ச்லாம் பண்ணலை. வன அதிகாரிகளும் கையூட்டு வாங்கிக்கிட்டு அப்படியே விட்டுட்டாங்க. அதற்கு பிறகு சில உயிரினங்கள் வந்து வன உயிரினங்கள் இருக்குல்ல, அது அந்த குழிக்குள்ளே உழுக ஆரம்பிச்சுது. அப்போதான் வந்து அது செய்தியாக மாறுச்சு. அப்படி 2018-19 நீலகிரி மாவட்டத்தில் தங்கம் இருக்கான், மக்களே தங்கச் சுரங்கங்கள்லாம் தோண்டினாங்களாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் பரவுச்சு. அதற்கு பிறகு இந்த மாதிரி இல்லீகல் மைனிங் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வன உயிரின பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு ஒரு உத்தரவு போட்டு அதை பாதுகாக்கப்பட்ட பகுதியாக, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவாக மாற்றினாங்க. அதற்கு பிறகு இப்போ பேசப்படக்கூடிய ஒரு பொருளாக மாறி இருக்கு திருவண்ணாமலை, விருதுநகர், ராஜபாளையம். இந்த மூன்று மிக முக்கியமான நகரங்கள் மீது இப்போ இந்திய புவியியல் ஆய்வு மையத்தினுடைய கவனம் திரும்பி இருக்கு. திருவண்ணாமலையை பொறுத்தளவில் அங்கே அடையாளமே மலை தான். நீங்கள் இளமுரியா கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. லெமூரியா அப்படின்னு தெரியாதவங்க பேசுவாங்க, தெரிஞ்சவங்க இளமை முறியா கண்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இளமுரியா கண்டம், அந்த கண்டத்தினுடைய மிச்ச எச்ச சொச்சம் தான் இப்போ நம்ம வாழக்கூடிய தமிழ்நாடு அப்படின்னு ஆய்வாளர்கள் ஏற்கனவே கண்டுபிடிச்சி சொல்லிட்டாங்க. இப்படி ஏற்கனவே வெளிவந்த ஆய்வுகளினுடைய முடிவுகளின்படி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மலைகளில் ரொம்ப பழமையான மலை எது அப்படின்னா திருவண்ணாமலை. அங்கே இருக்கக்கூடிய சாமியை பேஸ் பண்ணி தான் அந்த மலையே இருக்குது. மக்கள் வந்து அந்த மலையை சுற்றி வருவாங்க அப்படின்னு. ஏன்னா இங்கே பழமையான மூலிகைகள் உள்ளிட்ட விஷயங்கள்லாம் இருக்குது. அதை வைத்து இப்போ இடையில அரசியலும் நடந்தது. இப்போது இந்த மண்ணுக்கு கீழே பூமிக்கு அடியில் சுரங்கங்கள் தோண்டுவதற்கான வாய்ப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த புவியியல் ஆய்வு மைய இயக்குநர்களுடைய கோரிக்கை. இதை மத்திய அரசு செயல்படுத்துமா அப்படிங்கிற கேள்வி. குறிப்பாக விருதுநகர், ராஜபாளையம் பகுதியிலலாம் சுண்ணாம்பு கற்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடம்.
இந்த சுண்ணாம்பு கற்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்த ஏன் தோண்டி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ அவங்க கேட்குறாங்க. அது மட்டுமல்ல, தங்கம் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் வெள்ளை தங்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய லித்தியம், இந்த லித்தியத்துக்கான தேவை அப்படிங்கிறது இன்னைக்கு உலக அளவில் இருக்குது. நம்ம ஏற்கனவே இந்த உக்ரைன் ரஷ்யா போரை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், இந்த வெள்ளை தங்கம் சொல்லப்படக்கூடிய லித்தியத்துக்கு உலகம் முழுவதும் பெரிய அளவில் மவுஸ் இருக்குது. ஏன்னா பேட்டரிகள் தயாரிப்பதற்கு பெரிய அளவில் பயன்படுறது இந்த லித்தியம் தான். அப்போது இந்த லித்தியத்தை எங்கே அதிகமாக கிடைக்குது அப்படின்னா, இப்போதைக்கு சீனாவில் 60%, வேர்ல்டில் 60% வந்து சீனாவில் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி உக்ரைன்லையும் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ இந்த லித்தியத்துக்கான காம்படிஷன், மினரலுக்கான காம்படிஷன் அப்படிங்கிறது அதிகரிக்குது. வேர்ல்டு வைடில் தங்கம் வச்சுருக்கிறவன் தான் பெரிய பணக்காரன். அப்போது தங்கத்தை வச்சு தான் இன்றைக்கி ஆனால் மார்க்கெட் நிலவரமே நிலவுது. டாலர் அப்படிங்கிறது தங்கத்துக்கு இணையாக அப்படிங்கிறது தான் ஒரு காலகட்டத்தில் கணக்கீடு பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி டாலரை தனியாகவே அச்சிட்டு விற்பனை பண்ணக்கூடிய அளவுக்கு எங்ககிட்ட இவ்வளோ ஸ்டாக் இருக்குது தங்கம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்கிறது உலக நாடுகள் இன்றைக்கி நம்புதில்லை. அதே மாதிரி தங்கத்துக்கான வேல்யூங்கிறது குறையவே குறையாது. அப்போது இந்தியாவில் 10க்கும் மேற்பட்ட தங்கச் சுரங்கங்கள் இருக்குது. கோலார் தங்க வயல் மாதிரியே ஆந்திர பிரதேசத்தில் ஜன்னகிரி அப்படிங்கிற அந்த பிரைவேட் கம்பெனி வந்து இப்போ பெரிய அளவில் இந்தியா முழுவதும் ஏகப்பட்ட தங்கச் சுரங்கங்கள் தோண்டுவதற்கான கான்ட்ராக்டில் மத்திய அரசோடு சேர்ந்து டைஅப் பண்ணி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஆந்திர பிரதேசத்தில் அவங்க எடுத்திருக்கக்கூடிய ப்ரைவேட்டு ப்ராஜெக்டில் 1 இயருக்கு 750 கிராம் வந்து தங்கத்தை வந்து வெட்டி எடுக்கிறாங்க அப்படிங்கிற தகவல். இப்போ நீலகிரியில் இருக்கக்கூடிய அந்த தங்கச் சுரங்கங்கள் KGF வந்து மூடப்பட்டிருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையிலையோ விருதுநகர்லையோ இல்லை ராஜபாளையத்திலையோ தங்கச் சுரங்கங்கள் தோண்டுவதற்கான வாய்ப்பு சீனா உள்ளிட்ட நிறுவனங்கள் எடுத்து கையில் எடுத்து செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு இன்னொரு ரூமரும் பரவிக்கிட்டு இருக்குது. அதில் சீனாவினுடைய CMOC சுரங்க நிறுவனம் இதற்கான ப்ராஜெக்டில் மத்திய அரசோடு சேர்ந்து டைஅப் பண்ணி தமிழ்நாட்டில் சுரங்கங்கள் தோண்டுவதற்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பெட்டிஷன்ஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்குங்கிறாங்க. அதில் ஒரு பகுதியாக தான் இந்த ஓய்வு பெற்ற புவியியல் வல்லுநர்கள் ஒன்றாக சேர்ந்து இப்போ ஒரு பூமை கிளப்பி விட்டுருக்காங்க. ஸோ இது ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். ஸோ இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது நம்முடைய தஞ்சாவூர் அந்த பகுதியில் வந்து எப்படி மீத்தேன் வாயு எடுக்கிறதுக்கு பெரிய அளவில் பிரச்சனை வந்துச்சோ, விவசாய நிலங்கள் எப்படி வந்து பால்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாங்களோ, அதே மாதிரி உலகின் பல்வேறு நாடுகளில் இந்த மாதிரி சுரங்கங்கள் அமைக்கும்போது நிலத்தடி நீருங்கிறது மாசுபடும், ஏகப்பட்ட அடியில் இருக்கக்கூடிய வாயுக்கள்னால நிலத்தடி நீர் மாசுபட்டு அந்த இடமே வந்து மக்கள் வாழ தகுதியற்ற இடமாக மாற்றப்படும். ஆனால் தங்கம் அவசியம் தானே. அப்போது தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட மட்டும் அவங்களுடைய கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய நகைகள் மட்டுமே 6720 டன்னு வந்து gold வந்து இருக்குங்கிறாங்க, இருப்பு இருக்குங்கிறாங்க. இந்தியாவில் 24,000 டன்னு தங்கம் வந்து ஒவ்வொரு குடும்பத்தினுடைய வீடுகளுக்குள்ளேயுமே இருக்குது. பேங்க்கில் மட்டும் இல்லை, வீடுகள்லையுமே இவ்வளவு தங்கம் இருக்குங்கிறாங்க. அப்போ தங்கத்துக்கான கிராக்கி அப்படிங்கிறதும் தங்கத்துக்கான தேவை அப்படிங்கிறதும் இந்தியாவிலையும் தமிழ்நாட்டு பெண்கள்கிட்டையும் அதிக அளவில் இருக்குது. சரி, இப்போ இங்கேருந்து தங்கச்சுரங்கம் அமைக்கிறாங்க, தங்கத்தை எடுத்துட்டாங்க, அப்போது தங்கத்தோட ரேட் நமக்கு கம்மியாயிருமான்னு கேட்டால் கிடையாது. இங்கேருந்து எடுக்கக்கூடிய தங்கத்தினால நமக்கு தங்கத்தினுடைய விலை கம்மியாகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கம்மியாகாது. அப்புறம் எதுக்கு நம்முடைய நிலத்தை கொடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் அந்த கேள்வி வந்தால் மகிழ்ச்சி தான். உலகத்திலேயே சீனாவில் அதிகமாக லித்தியங்கள் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன்ல, அதே மாதிரி இடையில ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருந்தாங்க. ஜம்மு காஷ்மீரில் லித்தியம் அதிகமாக கிடைக்குது. இந்த லித்தியம் மட்டும் வந்து தோண்டி எடுத்தாங்க அப்படின்னா இந்தியா பெரிய அளவிலான ஒரு மார்க்கெட்டில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக இருக்கும், சீனாவையும் மிஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பரப்பப்பட்டது. இது வந்து இந்த செய்தி வந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு பேரலாக தான் ஜம்மு காஷ்மீரில் 370 லா இருக்குல்ல, அதற்கான சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்தாங்க. அப்போது இந்தியாவோடு அந்த மாநிலத்தை இணைப்பதற்கான வேலையையும், அந்த மாநிலம் தன்னாட்சி பெற்று சுதந்திரமாக இருக்கக்கூடாது, இது இந்தியாவினுடைய நிலப்பரப்பில் ஒரு பகுதி அப்படிங்கிற முதல்ல ஒரு அடையாளத்தை இப்போ கிரியேட் பண்ணிட்டாங்க. கூடிய விரைவில் ஜம்மு காஷ்மீரை அழகிய பசுமை போர்த்திய மலைப்பகுதிகளில் லித்தியத்தை, வெள்ளை தங்கம் சொல்லப்படக்கூடிய அந்த லித்தியத்தை எடுப்பதற்கான வேலையை மத்திய அரசு தொடங்குவாங்க. தமிழ்நாட்டின் மீது அவங்களுக்கு ஏகப்பட்ட கண் இருக்குது. பத்மநாப சுவாமி அந்த கோயிலில் தங்கம் எவ்வளவு இருக்கு பாருங்க அப்படின்னு உச்சநீதிமன்றமே ஆச்சரியப்பட்ட நிமிடங்களில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 43,000 கோயில்களுக்கும் இந்து சமய அறநிலையத்துறையில் கண்ட்ரோல் வச்சிருக்கு. இதை ஏன் பிரைவேட்டாக மாற்றக்கூடாது? அப்போ கோயில்களுக்கு உள்ளேயும் கோயில்களுக்கு அடியிலையும் எவ்வளவு தங்கம் இருக்கும் அப்படின்னு ஏகப்பட்ட சங்கிகளுடைய பார்வைங்கிறது தமிழ்நாட்டு கோயில் மேலே இருந்தது. அதனால தான் அவங்க இந்து சமய அறநிலையத்துறையை ஒதுக்கி வைத்துவிட்டு இந்த கோயில்களை இந்துக்களுக்கு தாரை வார்த்து கொடுத்து விடுங்கள் அப்படின்னு பெரிய அளவில் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே கோயில் மேலேயும் கோயிலில் இருக்கக்கூடிய சாமி மேலேயும் இல்லை பாசம். இங்கே பாசம் எது மேலேனா தங்கத்து மேலே இருக்குது. எப்படியாவது பூமிக்கு அடியிலையும் அந்த ஒவ்வொரு சிலைகளுக்கு அடியிலையும் ஆதி காலத்தில் வைத்திருப்பதாக சொல்லப்படக்கூடிய தங்கத்தை திருடுவதற்கே இங்கே திருடர் கூட்டம் பெரிய அளவில் சாமி அப்படிங்கிற பேரிலையும் சாமியினுடைய பக்தன் அப்படிங்கிற பேரிலையும் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த வேஷதாரிகள் கபடதாரிகள்கிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கிறதுக்கான பெரிய வேலையை செய்யணும். இது எல்லாத்தையும் தாண்டி இந்த இந்திய புவியியல் ஆய்வு மைய இயக்குநர்களுக்கு ஒரு கோரிக்கை. ஆதிச்சநல்லூரில் அகழ்வாராய்ச்சி நடந்தது. அதற்கான ரிப்போர்ட்டை சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்னும் வெளியிடவே இல்லை. தமிழன் தான் உலகத்தினுடைய மூத்த குடி அப்படிங்கிறதுக்கான அடையாளம் தான் ஆதிச்சநல்லூரில் கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள்லாம். அதற்கான ரிசல்ட்டை வெளியிடுங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் வெளியிட மாட்டாங்க. இன்னொரு புறம் பொற்பண்ணை கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை பக்கம் ஒரு பெரிய இடம் இருக்குது. அந்த இடத்துல முழுவதுமாக இரும்பு கோட்டைகள் இருந்துவதற்கான வாய்ப்பு பூமிக்கு அடியில் லைட்டாக தோண்டினாலே 5 அடியில் நிலத்துக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இரும்பு இருந்ததற்கான ஆதாரங்கள்லாம் இருக்குது. இதை பற்றி உலகத்துக்கு வெட்ட வெளிச்சமாக சொல்லுங்கடானா அதை எவனும் சொல்கிறதுக்கு வரமாட்டான். இன்னொரு புறம் கீழடி அகழாய்வு மட்டும்தான் இப்போதைக்கு வெளியில் வந்திருக்கு. தமிழனுடைய வரலாறு வெறும் 10,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொன்னதுக்கே உலகத்தில் எல்லாரும் வாயை பொளக்கிறான். ஆனால் இவனுக்கு இருக்குது 43 லட்சத்துக்கும் மேலே வருடங்களுக்கு மேலே உள்ள ஹிஸ்ட்ரி இவன்ட்ட இருக்குது அப்படிங்கிற அந்த வரலாறு உலகத்துக்கு என்னைக்கு வெளியில் வருதோ அப்போ இந்த சங்கி கூட்டங்கள்லாம் பெரிய லெவலில் ஆட்டம் கண்டு போயிடும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. தங்கம் இருக்குது பூமிக்கடியில், இல்லைன்னு சொல்லலை, அது அங்கேயே இருக்கட்டும். உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், உழைச்சி சாப்பிடுங்கடா அப்படிங்கிறத மட்டும் விருதுநகர், திருவண்ணாமலை, ராஜபாளையத்தின் மக்கள் சார்பாக மக்களிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை. என் கையெழுத்து என் மக்களுக்கான உறவுகளை மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா 9444935924 இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.